ஹலோ எவ்ரிவன், நம்ம இப்போ செட்டிநாடு மட்டன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு பிரியாணி இலை, பட்டை உடச்சி போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். கல்பாசி பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஜாதிக்காய் ஒரு பிஞ்ச் அளவு போட்டிருக்கிறேன். ஒரு ஏலக்காய் போட்டாச்சுங்களா? போட்டு ஒரு ஸ்பூன் சோ சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. வரமிளகா நாலு மிளகா போட்டிருக்கிறேன். இது ஆஃப் கேஜ் மட்டனுக்கு சொல்கிறேன். அடுத்து ரெண்டரை ஸ்பூனு மல்லி போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சே வணக்குங்க, டக்குன்னு அடி பிடிச்சிரும், டேஸ்ட்டு மாறிக்கும். சின்ன வெங்காயம் ஒன்றரை கை போட்டிருக்கேன். வணக்கிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சே வணக்குங்க, அதுதான் நல்லது. அடுத்து தக்காளி, பெரிய தக்காளியாக ரெண்டு எடுத்திருக்கேன். இதையும் வணக்கிக்கோங்க. இவ்வளோ தாங்க இந்த ஐட்டம். இந்த இதுதான் தேவையான பொருள். இதுதான் நம்ம இந்த மட்டன் கிரேவிக்கு தேவையான பொருட்கள். ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு வந்து எடுத்துக்கலாம். நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். எடுத்துகிட்டு ஆஃப் கேஜி மட்டன் எடுத்து இப்போ அடுப்பு ஆன் பண்ணி வேறு பாத்திரம் வச்சுருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிறப்ப வணக்கி விட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மட்டன் எடுத்து நல்லா எண்ணெயில் வணக்கி விட்டுக்கணும். மட்டனை எப்போவுமே நம்ம எண்ணெயில் வணக்கிறப்ப தான் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் எண்ணெயில் வணக்க மாட்டாங்க, அது வேறு டேஸ்ட்டு மாறி இருக்கும். இது மாதிரி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த விழுதுகளையும் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா வணக்கி விட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு அஞ்சு விசில் நல்லா மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்து பாருங்கள். சூப்பரான செட்டிநாடு மட்டன் கிரேவி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு இவ்வளோ தான், நம்ம எந்த ஒரு மசால் பொடியும் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thanga meenkal சேனலுக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக சூடாக சர்வ் பண்ணுங்கள். Bye friends.